டோட்டலி இட் இஸ் ஒரு ஒரு என்ன சொல்வது மேஜிக் ஃபிலிம் தான் சொல்லுவேன் நான் ஒரு படம் போனதுன்னு தெரியல அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் நாங்கள்லாம் இன்வால்வ் ஆகி இப்போ மோகன் மோகன் பாபு சார் மாதிரியே சரத்குமார் இதில் ஒரு ஒண்டர்ஃபுல் ரோல் பண்ணியிருக்காரு ஒரு அந்த ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுமே அந்த கம்பீரம் அந்த நடையாகட்டும் ஆக்ஷன் ஆகட்டும் எமோஷன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க இதுல இந்த மீண்டு வர்றதுக்கு எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும் அந்த மாதிரி விஷுவல்ஸ் அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இந்த படத்துக்கு நான் கூப்பிட்டுக்கு மோகன் சார் சாருக்கு எனக்கு ரொம்ப நன்றி ஒரு நல்ல படம் பார்த்ததுக்கு ஜோட போகிறேன் தேங்க்யூ தேங்க்யூ கண்ணப்பா இந்த படத்தை வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த டைட்டிலில் வந்து ஒரு படம் வந்து வந்திருக்கு ஏவியம் எடுத்திருக்காங்க ராஜ்குமார் சாருடைய முதல் படமாக அமைச்சர் அந்த மாதிரி ஒரு அந்த ஒரு கதையை எடுத்துக்கிட்டு இன்றைக்கி இருக்கிற இந்த ஒரு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்கிரீன் பிளே மாற்றி எமோஷன்ஸ் ஆகட்டும் என்டர்டைன்மெண்ட் ஆகட்டும் மியூசிக் ஆகட்டும் எல்லாத்தையும் பியூட்டிஃபுல்லாக பிளெண்ட் பண்ணி முகேஷ் குமார் சிங்கின ஒரு அருமையான டைரக்டர் மகாபாரதம்லாம் பண்ணியிருக்கார் அவர் அவர் தான் நினைக்கிறேன் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கார் அதாவது இதில் வந்து குறிப்பிட்டு நான் ரொம்ப நாளாக நான் ஒரு விஷ்ணு வந்து இன்னும் நல்ல படம் இன்னும் கிடை கிடைக்கலையே ஒரு நல்ல படம் கிடைக்கல விஷ்ணுக்கு விஷ்ணுடைய அந்த மொத்த பொட்டன்ஷியலுக்கு காட்டுறதுக்கு ஒரு நல்ல கதை அவருக்கு அவ்வளோவா அமையலி அப்படின்ற மாதிரி நினைக்கும் பொழுது இதில் வந்து முழுசாக வந்து அவருடைய திறமையை காட்டியிருக்காரு அற்புதமான நடிப்பு அதாவது உள்ளே வந்து படம் பார்க்கும்போது எமோஷனில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து பேச்சே வராத அளவுக்கு தான் வெளியே வந்து ஆச்சு ஏன்னா அந்த கடவுள் அந்த சிவபெருமான் அப்படின்னும்போது நம்ம வந்து ஓம் நமச்சிவாயா அப்படின்ற அந்த பக்தியை சொல்ல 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 இந்த படத்தில் பார்க்கும் பொழுது நமக்கு என்ன ஆகுதுன்னா எல்லாருக்குமே இருக்கும் இது இது வந்து பொது இது வந்து கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு சரி கடவுள் இருக்குன்னு சொல்கிறவங்களுக்கு சரி இது பக்தி இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாது சொல்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமே சேர்த்து இது ஒரு உண்மையிலேயே ஒரு எமோஷனாக தான் இது வந்து தெய்வம்ன்றது வந்து பொது அது வந்து அந்த பக்தின்றது வந்து எல்லாருக்கும் உள்ளே இருக்குது அது எந்த வகையில் வேணால் இருக்கலாம் அம்மா மேலே இருக்கலாம் அப்பா மேலே இருக்கலாம் பிள்ளைங்க மேலே இருக்கலாம் அது கடவுள் மேலே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு கேரக்டருக்கு கடவுள் நம்பிக்கை வந்து கடைசியில் கடவுளுடைய கண்களில் அந்த ரத்தத்தை பார்த்துட்டு ஒரு கண்ணை வந்து தானமாக போகிற இடம் எல்லாம் கூட செலுத்து போச்சு அதே மாதிரி மியூசிக் எல்லாருமே ஃபோட்டோகிராஃபி ஆகட்டும் மியூசிக்காகட்டும் அண்ட் பர்டிகுலராக இதில் என்ன பியூட்டிஃபுல் விஷயம் பண்ணியிருக்காங்கன்னா அந்தந்த கேரக்டருக்கு ஒரு ஆர்டிஸ்ட்டை கொண்டு வந்திருக்காங்க அதில் நம்ம சரத்குமார் வந்து அவர் விஷ்ணுவோடைய ஃபாதராக நடிச்சிருக்காரு என்ன என்ன எங்கா என்ன எனர்ஜெட்டிக்காக என்ன அழகாக ஒரு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்காரு ரொம்ப பிரமாதமாக ஆக்ட் பண்ணியிருக்காரு எல்லாருமே அதே மாதிரி மோகன் பாபு சாரை பற்றி சொல்லவே அவர் மிகப்பெரிய சிறந்த நடிகர் நிறைய கன்னட படத்தில் சூப்பர் ஹிட்ஸ்லாம் கொடுத்துருக்காரு அவர் ஆக்டராக இப்போ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை அவர் வந்து அவருடைய ப்ரொடக்ஷனில் தான் இந்த மாதிரி ஒரு ரிச்னஸ் வரும்னு நான் நினைக்கிறேன் அவர் அவ்வளோ எதை பற்றியும் கோலப்படாமல் இந்த படத்தில் எல்லோரும் உழைச்சிருக்காங்க விஷ்ணு வந்து நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சாறு வருஷமாக இதிலே வாழ்ந்துட்டார்னு நினைக்கிறேன் அதனால தான் அந்த அந்த பெர்ஃபாமன்ஸ் வந்துருக்குது இந்த பர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது அந்த எமோஷன் ஆகட்டும் அந்த சாமிகிட்ட பேசுறது வரும் குழந்தையாய் கடைசியில் ஒரு குழந்தையாய் அந்த சாமிகிட்ட பேசுகிறத பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் இது வரைக்கும் நான் பார்க்காத சீன் என்னென்னா தன் காதலியை கூட்டிகிட்டு போய் கடவுள் மேலே நம்பிக்கை இல்லாத ஒருத்தரும் கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கிற ஒரு காதலியும் ரெண்டு பேரும் எங்கே போய் கல்யாணம் பண்ணிக்கிறது நினைக்கும் நீ வா எங்கள் அம்மா தான் எனக்கு கடவுள் அப்படின்னு சொல்லி அம்மாவோட சமாதியில் வந்து அவர் கல்யாணம் பண்ணுற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப புதுசாக இருந்தது எனக்கு ஒரு ஸ்கிரிப்ட்ல அது மாதிரி நிறைய சீன்ஸ் சொல்லிகிட்டே போகலாம் அவர் மோகன்லாலும் கரெக்டான ஒரு இடத்துல யூஸ் ஆகியிருக்கார் பிஃபோர் இன்டர்வெல்ல அப்படியே அவரை பார்க்கும்போதே எல்லாருக்குமே வந்து எனி பர்சனுக்கு வந்து ரசிக்கணும்னு தோணும் அப்புறம் அதே மாதிரி கிளைமேக்ஸில் அந்த பிரபாஷ் அவர் வர ப்ரீ கிளைமேக்ஸில் அவர் வர சீனஸ் ரொம்ப அழகாக பிளண்ட் பண்ணியிருக்காங்க ஒரு ஒரு ஆர்டிஸ்டையும் பியூட்டிஃபுல்லாக பிளண்ட் பண்ணியிருக்காங்க யார் எங்கே கொண்டு வரணும் எப்படி கொண்டு வரணும் அவங்கள எப்படி யூஸ் பண்ணணும் யாரையுமே வேஸ்ட் பண்ணலை எல்லாரையும் எக்ஸ்ட்ரென்ஸ்டாண்டரியாக யூஸ் பண்ணியிருக்காங்க ரொம்ப ரொம்ப நல்ல படம் எல்லாரும் பார்க்க படம் இன்னொரு நல்ல விஷயம்னா நம்ம சின்ன வயசில் அம்மா வந்து நம்ம கிட்ட கதை சொல்லுவாங்க அந்த கதையை கேட்டு கேட்டு வளர்ந்துருக்கோம் அந்த மாதிரி இந்த படத்தை வந்து அவ்வளோ தெளிவாக கதை சொல்லியிருக்கோம் க்ளியராக புரியும் எல்லா மொழியில் இருக்கிறவங்களுக்கு இந்த படம் புரியும் அந்தந்த மொழிக்கிட்ட டெப் பண்ணியிருக்காங்க எல்லாருக்கும் இந்த படம் ரொம்ப நல்லா புரியும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அவசியம் குடும்பத்தோட குழந்தைங்களோட பார்க்க படம் తెలుగు డైరెక్టర్ మొహన్ బాబు సార్ ఓడ వెదరాయిడు అన్న పడరే అంట అప్పు పెరే హిటది ఇని పడం பார்த்தపెరు అదల్ల జీజీ ఎక్స్ట్రా ordinary పర్క్లి వి సెకండ్ హాఫ్ ఇస్ సూపర్ లేట్ ఈ హి ఎస్ చే యు లాట్ ఆఫ్ థింగ్స్ ఇన్ లైఫ్ But this is the pinnacle. He has done it. Really happy I have seen this film. Vishnu is like my son also. All the very best for you. I wish him a great future. வணக்கம் கண்ணப்பா வந்து ஒரு சிவனை பிடிச்சவங்களுக்கு கண்ணப்பா பிடிக்கும் கண்ணப்பா பிடிச்சா சிவனை பிடிக்கும் தான் அந்த படம் இருந்துச்சு உங்களே இப்படி ஒரு கதை நான் புக்கில் படிச்சிருக்கோம் பட் ஒரு படமாக பார்க்கும்போது ரொம்ப பெருமிப்பாக இருக்குது காலகாஸ்தி வந்து நினைவுபடுத்து இந்த படம் ஸோ எல்லாருமே ஒரு சிவபக்தர்கள் கடவுள் நம்பிக்கை உள்ள அத்தனை பேருமே பார்க்க வேண்டிய ஒரு படம் சொல்லலாம் ஹீரோ விஷ்ணு அண்ட் பிரீத்தி முகுந்தன் மோன் பாஸ் சார் அண்ட் சர்துமா சார் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்குது சரசாருடைய சீக்வன்ஸ் ரெண்டு சீக்கன்ஸ் இருந்தாலும் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு சீக்வன்ஸு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு பண்ணியிருந்தார் அண்டு அந்த கதையை வந்து ஒரு ஹோல்டு பண்ணியிருந்தாங்க எல்லாரும் ஆர்ட்டிஸ்ட்டு எல்லாருமே சேர்ந்து ஸோ லொக்கேஷன் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு ஸோ அந்த பீரியடுக்கான லொக்கேஷனாக இருந்துச்சு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பார்க்க ரொம்ப இருந்துச்சு ஸ்பெஷலாக வந்து அந்த ஒரு பாம்பார் பிரியாணி ஒரு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயம் இதில் வச்சுருக்காங்க ஸோ அதுவுமே ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்துச்சு அந்த படம் ஸோ கண்டிப்பாக நம்ம பார்க்கணும் வாழ்த்துக்கள் டீமுக்கு அத்தனை பேருக்கும் தேங்க் யூ விஷ்ணு ஆக்சுவலாக இந்த படத்தோட ஹீரோ விஷ்ணு வந்து என் தம்பி மாதிரி தம்பி மாதிரி தம்பி தான் அதே மாதிரி பாபு சார் வந்து அந்த மாதிரி நார்மலாக நம்ம எல்லாருமே போலீஸ்காரனா வேஷம் போடுவோம் இல்லாட்டி ரவுடியாக வேஷம் போடுவோம் டாக்டராக அதெல்லாம் ஃபர்ஸ்ட்டு விஷ்ணு இந்த மாதிரி படம் பண்ணும்போது மாதிரி வேஷம் போட்டதுன்றது ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக இது படக்கும் போது தான் தெரியுது பயங்கரமாக நம்ம வச்சுட்டான் விஷ்ணு ஃபர்ஸ்ட்டு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம கதைக்குள்ளே போய் வேறு லெவலில் எடுத்துகிட்டு போயிடுறாங்க சூப்பராக இருக்குது அப்புறமா செலவுப்பா இந்த மாதிரி ஒரு படத்தை இப்படி ஒரு செலவு பண்ணி எடுத்து வரைக்கும் மோகன் பாபு சார் ஒரு ஆக்ட்ஸ் ஆஃப் கட்ஸு படம் சூப்பராக இருக்குது போக போக நம்ம உள்ளே அந்த படத்துக்குள்ளே உள்ளே போண்ணுறோம் இன்னும் பேசிக்கிட்டே இருக்கலாம் நான் சொன்னேன் படம் சூப்பர் விஷ்ணு சூப்பர் ப்ரொடியூசரு ஐ மீன் டைரக்டர் வந்து முகேஷ் குமார் சிங் முகேஷ் சிங் சார்ட்டு படம் ஒர்க் ஆஸ்ட் அப்போ எக்ஸ்ட்ரானரி மியூசிக்கு கேமரா ஒர்க்கு எல்லாம் பிரமாணம் சூப்பர் I load it. Thank you. Thank you. இந்த மாதிரி ஒரு படம் தமிழ்நாட்டில் ஆன்மீகத்தை மையப்படுத்தி அதுவும் அறுபத்தி மூணு நாயன்மார்கள் மிக முக்கியமான கண்ணப்ப நாயனார் தன்னுடைய கண்ணை அப்பிய கடவுளுக்காக அப்பிய நாயனார் அவருடைய படத்தை அவருடைய வாழ்க்கைய அவருடைய கதையை மிக அழகாக அருமையாக எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை சிவபக்தர்களும் பார்க்கக்கூடிய வகையில் அதில் சினிமாட்டோகிராஃபியும் சேர்த்து நல்ல ஒரு கதை அம்சத்தோடு கூடிய ஒரு படத்தை இந்த இயக்குனர் அவர்கள் தந்திருக்கிறார்கள் இதில் நடித்திருக்கக்கூடிய அத்தனை பேருடைய படமும் அவர்களுடைய நடிப்பும் பாராட்டத்தக்க வகையில் இருக்கக்கூடிய விஷயம் தமிழ்நாடு வந்து என்னைக்கும் ஆன்மீக பூமி அறுபத்தி மூணு நாயன்மார்கள் தமிழ் வளர்த்தார்கள் தமிழோடு சேர்ந்து ஆன்மீகத்தை வளர்த்தார்கள் அதை படமாக இந்த படம் அத்தனை பேரும் திரு சரத்குமார் சாரா இருக்கலாம் மோகன் பாபு சாரா இருக்கலாம் இதுல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் போட்டி போட்டு நடித்திருக்கிறார்கள் அந்த இடத்துல நம்முடைய இந்த படத்தை பார்க்கும் பொழுது கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஒருத்தரும் கடவுள் நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணும் சேர்ந்து திருமணம் செய்த கூடிய ஒரு விஷயம் கடவுள் நம்பிக்கை இல்லாத அத்தனை பேரும் கடைசியா கடவுள் நம்பிக்கையோடு தான் போகணும்ங்கிறத இந்த படம் உணர்த்தி இருக்கிறது மிக அருமையான ஒரு கதை அம்சம் தமிழ்நாட்டில் கடவுளுக்கான படமானது கடவுள் சாமி படம்லாம் இல்லாம போன காலமாக இது இருக்கிறது ஏ பி நாகராஜனுக்கு பிறகு ஒரு தமிழ் படம் தமிழ்நாட்டில் ஆன்மீக படமே இல்லாத ஒரு நிலை இருக்கிறது அதை மாற்றக்கூடிய வகையில் கண்ணப்பா இந்த படமானது தமிழ்நாட்டில் வந்திருக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிவ பக்தர்கள் அத்தனை பேரும் பார்க்க வேண்டிய படம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வருங்கால சந்ததிகள் குழந்தைகளோடு குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம் பக்தியை வளர்க்கக்கூடிய படம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் சிவபக்தர்கள் அத்தனை பேர்களுடைய சக்தியை வளர்க்கக்கூடிய படம் அதனால் இந்த படத்தை அனைவரும் பார்க்க வேண்டும் என்று இந்து முரணி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன் இளங்கோவன் இந்து முரணி மாநில செய்தித் தொடர்பாளர் வணக்கம் இந்த படத்தை நடிக்க ஆரம்பித்ததுன்னு சரி அப்படிங்க எல்லா லாங்குவேஜ்லையும் டப் பண்ணி முடித்த பிறகு சரி அது மொத்தம் அஞ்சு லாங்குவேஜையும் டப் பண்ண இந்த படத்தை சரி அந்த கேரக்டர் நம்ம பேசினா தான் நல்லா இருக்கும்ன்றவர்கள் ஆர்வத்தில் அஞ்சு லாங்குவேஜையும் பேச வாய்ப்பு எழுத்த இயக்குனர் முகேஷ் குமார் சிங் அவர்களுக்கும் மோகன் பாபு சாருக்கும் விஷ்ணு மஜிக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அதாவது குறைந்து போகிறதோ என்று நினைக்கும் சூழலில் இந்த மாதிரி ஒரு படம் வருது மோகன் பாபு சார் எப்படி உதிச்சதுன்னு சொல்லும் போது தெலுங்கு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்ல பிரமானந்த சார் பேசினாங்க இறைவனே இறங்கி வந்து நீ இந்த படத்தை எடுக்க வேண்டும் என்று சொன்னார் என்று சொன்னார் உண்மையிலே இவ்வளோ படம் எடுக்கலாம் மோகன் பாபு சார் வந்து நிறைய படம் பண்ணியிருக்காங்க என்ன படம்னு எடுக்கலாம் இது ஒரு படத்தை மக்கள் வந்து ஆடியன்ஸ் வந்து சிவபக்தர்கள் மட்டுமில்லை சிவர் மேலே பக்தி கொண்ட ஒரு கண்ணப்பா கதையை கண்ணப்ப நாயனார் என் கதை சொல்வது என்பது வந்து போய் சேருமான்னு கூட யோசிக்கல அவரு முடிவு பண்ணிட்டாரு பண்ணிட்டார் அதே மாதிரி விஷ்ணு விஷ்ணு வந்து ஒரு பேக் ஸ்டோரி வேணும் கண்ணப்பாக்கு ஒரு பேக் ஸ்டோரி சொன்னால் எப்படி இருக்கும் இமேஜினார் சொன்னால் கூட அதை இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லணும்னு அவர் வந்து வெனக்கட்டு இயக்குனரோட அமர்ந்து பேசி ஒரு சிறப்பாக கடைசி வந்து அவர் வந்து நடிப்பு இந்த படத்தில் மிகப்பெரிய உள்ள நடிச்சிருக்கான்னு சொல்லலாம் அதில் எல்லாேருமே இந்த படத்தில் பார்த்திங்கன்னா எல்லாரோட பங்கீடு இருந்தாலும் இதை வந்து ரிஸ்க் எடுத்து நியூசிலாண்டில் வந்து நூற்றி இருபது நாட்கள் மேலே போய் படப்பிடிப்பு நடத்துவது வந்து சாதாரண விஷயம் கிடையாது இதை பார்க்கும்போது நான் வந்து டப்பிங்கில் பார்த்துருக்கேன் ஹைதராபாடில் தியேட்டரில் போய் படம் பார்த்தேன் இன்றைக்கி ரிவியூ தேட்டரில் படம் பார்க்குறேன் நான் வந்து ஒரு ஐந்தாறு முறை பார்த்தாலும் இன்று பார்க்கும்போதும் அந்த உணர்வு அந்த டிவோஷன் கடைசியில் வந்து சிவபக்தராக மாறிய பிறகு இறைவனை பார்த்து கல்லென்று அழைத்தவர் என்றைக்கும் உங்களை விட்டு நான் பிரிய மாட்டேன்னு சொல்கின்ற பக்தராக மாறும்போது அந்த குழந்தைத்தனம் விஷ்ணுவிட்ட ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு அந்த தாண்டவம்ற மாதிரி ஒரு சந்தோஷ தாண்டவம் அது பண்ண அந்த உண்மையிலே நமக்கெல்லாம் கண்கள் நீர் வர அளவுக்கு அந்த பர்ஃபாமன்ஸும் சரி அந்த வாயிலிங்கற் கண்களில் கண்கள் நீர் வரும்போது அது உண்மையிலேயே வாயிலிங்கம் நிறுத்தது போல் ஒன்று உணர்வை ஏற்படுத்தியது எதுக்காக சொல்லலாம் வருங்கால சந்ததியர் நம் இத்தியாசங்கள் மட்டுமல்ல உண்மையான கதைகள் அதன் மூலமாக அருள் வந்தது இதையெல்லாம் வந்து மறந்துடக்கூடாது சரித்திரத்தை மறக்கக்கூடாது நம்ம எல்லாமே இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்ற தத்துவத்தில் தான் நாங்கள் இருக்கோம் அது அல்லாவாக இருக்கட்டும் இயேசு கிறிஸ்துவாக இருக்கட்டும் முருகனாக இருக்கட்டும் சிவனாக இருக்கட்டும் இறைவன் ஒரு இருக்கிறான் என்ற நம்பிக்கையை ஊட்டுகின்ற படமாக முக்கியமாக சிவபக்தியை பற்றி சிறப்பாக எடுத்து சொல்லணும்னு சொல்லி இங்கே வாசுதார் பேசும்போது ஏ பி நாகராஜன் அப்புறம் ஒரு இறை படம் அதாவது கடவுள் சார்ந்த படங்கள் வரல அப்படின்னு சொன்னார் உண்மையாக அதெல்லாம் வந்து வருங்கால சந்தேக வருங்கால இளைய தலைமுறை இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த படம் எடுத்துட்டு எடுத்துருக்காங்க இதே போல் பல படங்கள் எடுத்து நம் கதைகளை வித்தியாசங்களை நம் தேவதர்கள் நம் தேவ நம் தேவர்களை நம் கடவுள் எல்லாரையுமே சித்தரித்து படங்களை எடுத்தால் இன்றைய சமுதாயம் அல்ல இன்றைய அல்ல நாளைய தலைமுறையும் இறை பக்தியும் நாம் எடுக்கின்ற முயற்சியில் வெற்றி பெற முடியும் என்ற எண்ணத்தை உருவாக்குகின்ற படமாக கண்ணப்பா உருவாகி இருக்கின்றது அது இதில் ஒர்க் பண்ண எல்லாரும் சேர்ந்து அது முகேஷ்குமார் சிங்கிலிருந்து மோகன் பாபு சார் மோகன்லால் சார் க்ஷயகுமார் பிரபாஷ் அஞ்சல் வல்பாட் அக்ஷயகுமார் இதில் நடித்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பெரிய வைத்தி முகந்தன் சொல்லிகிட்டே போனேன் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்கேன் அவங்க பங்கு சிறப்பாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம் இது போன்ற படங்கள் நீங்கள் அனைவரும் பார்க்க வேண்டும் அது வந்து இந்த இறையருள் வளர்ப்பதற்காக மட்டுமல்ல இது போன்ற சரித்திரங்கள் நிகழ்ந்திருக்கின்றன என்பதை எடுத்துக்காட்ட ஒரு படம் வந்திருக்கு கண்டிப்பாக போய் பாருங்கள் அதை பார்க்கறது வந்து கையில் இருந்தாலும் இதை சென்று பாருங்கள் சொல்லும்போது உண்மையிலேயே பரவசமோடு உண்மையாக உள்ளத்தன் அடித்தளத்திலிருந்து போன்ற முயற்சிகளை நாம் வரவேற்க வேண்டும் ஆதரிக்க வேண்டும் என்று விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் நான் எப்பவுமே சொல்லுவேன் தமிழ்நாடு எனக்கு தாய்நாடு செருப்பே இல்லாத எனக்கு செருப்பு போடுறதுக்கு சாப்பாடு இல்லாம எனக்கு சாப்பாடு கொடுத்து ஒரு பாலு கொடுத்தாச்சு தமிழ் தாய் பொண்ணும் இல்லாத பாண்டிபதார சொல்லி அந்த தாய்

దమాయిని కూడా నెరవేపడం ఏర్పడినట్టు కదా హీరోయిన్ వండర్ఫుల్ డిసిప్లైన్ టఫ్ లేడీ ఐ ఆల్వేస్ అప్రిషియేట్ ఐ అడ్మైర్ హర్ చిన్న వయసులో ఉంది విష్ణు తెలియము వీ వాంట్ ఆల్ హర్ బ్లెస్సింగ్స్ సేమ్ థింగ్ హియర్ ప్రభుదేవ ఇస్ హియర్ హీ డిడ్ దట్ మాల్ ఈ కేమ్ దేర్ ఒరే సాంగ్ కాకుండా వర్ణాసారం చల్లి మూడు సాంగ్ అద్భుతమా పడినారు நீ நல்லா படம் பார்த்துருக்கேன் அதே மாதிரி சிவபாலாஜி தமிழ்நாடு தெரியும் இது உடாட்சி ஃபைனலி இது கடவுளும் எப்போ யாருல மீட் பண்ண வைப்பாங்களோ எனக்கு தெரியாது நிறைய ஐ நோ சோமினி இயர்ஸ் ஆன் ஆன்வோர்ட்ஸ் பண்ண நாட்டாமலி தான் நான் தெலுங்கு பண்ண பேசாயிட்டோம் பட் இந்த மூணு வருஷமாதான் நல்ல ஒரு தாய்க்கு ஒரே தாய்க்கு பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி த் அவனை பிரயஸ் பண்ண தேவையில்லை ஒரு பத்து பத்து நாளாக எனக்கு சொல்லணும் நியூசிலாண்ட் வந்து ஃபார்ட்டி டேஸ் ஈ ஒர்க் சச் எ கிரேட் ஐ டோன் நோ வாட் இஸ் ஐ ஆம் வெரி ஹாப்பி டு லவ் யூ ஐ லவ் யூ யூர் கிரேட் ஆக்டர் கிரேட் ஆர்டிஸ்ட் யூ டீட் ஆல் தி கேரக்டர்ஸ் என்ன என்ன கேரக்டர் பண்ணவும் எல்லாம் பண்ணிருக்கிறீங்க ஐ ஆம் வெரி ஹாப்பி டுடே யூஆர் Lovely brother, Ade ramma Ramadandri, all journalists Sodalaki, Media Sodalaki, Ramba Ramma santosham all we I want, all your blessings. Kannappa, Once again I'm requesting all Tamil everybody in Tamil Nadu, please see the movie and bless me as a producer, bless my son as actor. We want your blessings. Once again, Thay Nadu, टेपल भारत ऑर्गनइजेशन आई एम ए सिंगर विथ थ्री गिन्नी वर्ल्ड रिकॉर्ड आई सांग इन हंड्रेड एंड ट्वेंटी फाइव लैंग्वेजेस सर आई कैंट स्पीन तमिल वेरी फ्लूएंटली बट दूवी Is the greatest gift to Sanatana Dharma by Dr. Manchu Mohan Babu and Vishnuji. This country needs pictures like this. Today, whole Bharat is thinking of a temple, Sanatana Dharma, and gauraksha Raksha and everything. This is the Kannappa has come from a tribal family, and he showed the true devotion of the God and surrendered to the. కన్నప్ప దిశంది పోదో సేదో േ ശിവനേ പൂജ എന്നും ശിവനേ ഗെ നദി കൊണ്ട് അഭിഷേകം ചെയ്യവന്തേ ഗൈ നദി കൊണ്ട് അഭിഷേകം ചെയ്യവൻ ഗംഗ